Hi viewers, welcome to Nandhini's Pantry. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுற மாதிரி திருப்பாகம் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட் அமிர்தமாக இருக்கும். எல்லா சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். எஸ்பெஷலி முருகன் சுவாமிக்கு வந்து திருச்செந்தூரில் இது ரொம்ப இதாக பண்ணுவாள். அந்த திருப்பாகம் தான் இப்போ பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு ப்ரிப்பரேஷனை வந்து நான் எல்லாமே அளவு கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். நிறைய குவான்டிட்டி பண்ணுறதுங்கும் போது நீங்கள் எந்த பாத்திரத்தில் அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் எல்லாமே எடுத்துக்கணும். ஜீனி மட்டும் அதோட ஒன்றரை, அதாவது இப்போ இந்த கால் கப்பில் நான் எடுக்கிறேன்னா கால் கப்பு முந்திரி பருப்பு இதை வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும். கால் கப்பு கடலை மாவு, கால் கப்பு பால், அதுக்கப்புறம் இதே கப்பில் 2.5 கப்பு ஜீனி, அப்புறம் இதே கப்பில் 1 கப்பு நெய், ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ. குங்குமப்பூ வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அது வந்து ஆப்ஷனல் தான், தேவையில்லை. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த முந்திரி பருப்பை பவுடர் பண்ணிக்கலாம். இதே அளவுல தான் நான் கடலை மாவு எடுக்க போகிறேன். கடலை மாவு இதில் சேர்த்துடலாம். சுகர், பால் வந்து அளந்து பாலும் 1 கப். வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம். ஒரு ஒன்றரை கப் அளவு பால். இப்போ வந்து முந்திரி பருப்பை பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி முந்திரி பருப்பு பவுட்ரு பண்ணி இதையும் இதில் சேர்த்துடலாம். காமிங்க. முந்திரி பருப்பை மட்டும் எடுத்தெடுப்பில் ஸ்பீடாக வச்சு பவுட்ரு பண்ணிடாதீங்க, அதில் உள்ள எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும், அப்புறம் அந்த கசந்த மாதிரி ஆயிரும். அதனால் லேசாக பல்சஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு தடவை ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே எடுத்துருங்க, அது போதும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வைப்போம். இதில் வந்து இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க வேண்டியது இருக்குது, நெய். அதே அளவு 1 கப் நெய். இதை கட்டி தட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அதே கப்பில் சப்போஸ் மேற்கொண்டு நெய் தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது டக்குன்னு பண்ணிடலாம். 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், தேவாமிர்தமாக இருக்கும். கட்டி தட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதில் வச்சு பண்ணுறப்ப நல்லா கலந்தாச்சு. அடுப்பு நல்லா ஸ்லோலே இருக்கட்டும், பாருங்க ஸ்லோலே இருக்கட்டும். இப்போ இந்த அடுப்பில் சேர்த்துடலாம் கடாயில்.
விட்டுட்டு காட்டுறேன் நான். கட்டி தட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. அடுப்பில் விட்டதுலேருந்து கையெடுக்காமல் கிளறணும். இதை வச்சுட்டு நம்ம எங்கேயும் போயிடக்கூடாது. பால்கோவாக்கு 3/4 மணி நேரம் ஆகும். ஆனால் அந்த அளவு இது இல்லை, இது 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். மோரார்லஸ் கேசரி பதத்துக்கு வரும். அதாவது கொஞ்சம் ஒரு திக்காக பாலை திக்காக காய்ச்சி கண்டென்ஸ்டு மில்க் ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் திக் பதத்துக்கு வரும்.
ம்.
அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும். நேரம் ஆக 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 வந்து அதுவே டைட் கொடுக்கும். இதில் எதுவுமே கட்டி தட்டி இல்லாமல் முதலே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் விட்டீங்கன்னா உங்களுக்கு கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும், அடி பிடிக்காது. நல்லா அடிகனமான பாத்திரத்தில் வச்சுக்கோங்க, அருமையாக வரும். இப்போ இதில் கலந்துட்டு இருக்கும் போதே கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்துடலாம். இப்போ தான் திக்காயிண்டே வருது. 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். அது
ஆனா கண்டினியூஸா கிளறிண்டே இரு.
கிளறிட்டே இருக்கணும். ஆமாம், கையெடுக்காமல் கரண்டி எடுக்காமல், அதாவது அடி ஒட்ட நல்லா கிளறிடணும். நல்லா அடிகனமான பாத்திரமாக வச்சுருந்தா முந்தியை விட முதல்ல கிளறினதை விட இப்போ திக்காயிடுச்சு பாருங்க.
ம்.
இப்படி ரொம்ப விழாக்கூடாது. இது நேரம் ஆக ஆக இன்னும் திக்காகும்.
ஆமா.
இது கரெக்டான பதம். நெய்யும் வந்து இதுவே போதும். இது வந்து நெய் பிரிஞ்சு வர்ற அந்த மைசூர் பாகு கிடையாது. இது திருப்பாகன்னும் போது இது இப்படி தான் இருக்கும். நேரம் ஆக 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 அழகாக கேசரி மாதிரி வந்துடும். நம்ம பிளேட்டில் மாற்றி அரை மணி நேரம் நல்லா கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்லாம்.
இப்படி இருக்கணும்.
ஆ.
இது ஆற ஆற இன்னும் நல்லா இதாயிரும்.
கரெக்டாக கண்டென்ஸ்ட் மில்க் மாதிரியே தான் இருக்குது.
இல்லை, அது முதல்ல கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தது, இப்போ நல்லா திக்குதா.
ம்.
இப்போ இதை ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். நெய்யை தடவி கொஞ்சம் நெய்யை தடவிக்குவோம். இப்போ இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நேரம் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகும். இப்போ எல்லாத்தையுமே இப்போ வந்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இது அரை மணி நேரம் நல்லா ரூம் டெம்பரேச்சர் வரைக்கும் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். எடுக்க கையில் ஒட்டாமல் நல்லா அப்படி வரும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நல்லா அது ஆற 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 வந்து ஒரு கேசரி பதம் மாதிரி வரும். நம்ம நல்லா ஸ்பூனில் தான் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இது ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குது. இப்படி உருட்டி சாப்பிட்ற மாதிரி ஒட்டலை பாரு கையில்.
ம். ஆ.
டேஸ்ட் பண்ணி பாருங்க. நீ ஒரு வாசம் பார்க்குங்க. ஆற ஆற சூப்பராக இந்த மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா சொன்னேன் இல்லை, கேசரி மாதிரி ஆற ஆற அப்படி வரும்னு. இதுதான் பதம். சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக அப்படியே திரட்டு பால் மாதிரி இருக்குது.
வாவ்.
திரட்டு பால் மாதிரி இருக்கா? ஆற ஆற நல்லா சூப்பராக அருமையாக ரெடி ஆயிரும்.
ம். டேஸ்ட்டாகவும் இருக்குது. வாவ்.
இந்த யம்மியான திருப்பாகம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமில் நந்தினிஸ் பேண்ட்ரியை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.